கவியரசர் கண்ணதாசன் திரைப்பட பாடலாசிரியராகவே உருவானவர் என்று நான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் திரைப்பட பாடல் என்பதற்கு ஒரு புதிய இலக்கணம், புதிய வடிவம், புதிய பாதை, புதிய மொழி இவற்றையெல்லாம் காட்டியவர் கண்ணதாசன் அவர்கள்தான். செட்டிநாட்டில் பிறந்ததுனால அந்த செட்டிநாட்டு பாடல்கள் அவருக்கு உரமாக, வழிகாட்டியாக இருந்தன. கண்ணதாசன் என்ற அந்த பெயரை ஏன் வைத்தீர்கள் என்று ஒரு முறை அவர் கண்ணதாசன் இதழ் நடத்தி கொண்டிருந்த பொழுது ஒருவர் கேட்டார். நான் கண்ணுக்கு தாசன், நா விகுதி மிகுந்ததுன்னு. நான் போய் சிரிச்சிட்டேன். ஏன்னா நான் தமிழ் படிச்சிருந்தேன் அப்போது, நான் ஒரு விகுதியே கிடையாது. ஆகையினால அவருடைய அந்த நினைத்ததை எழுதுவார் அவர், எதற்கும் யாருக்கும் பயப்பட மாட்டார்.